Hello friends, praise the Lord. ஏசாயா 28:29 பார்க்குறோம். கர்த்தர் வந்து ஆலோசனையிலே ஆச்சரியமானவர், செய்கைகளில் மகத்துவமானவர் அப்படின்னு வசனம் போட்டிருக்கு. இந்த ஆலோசனை, செய்கை, இந்த ரெண்டுமே வந்து லைக் எல்லார்ட்டையும் நம்மளால காண முடியாது. சில பேர் நல்லா ஆலோசனை கொடுப்பாங்க, சில பேர் அந்த ஆலோசனையின்படி நல்லா செய்கிறவங்களா இருப்பாங்க. நம்ம ராஜாக்கள் வேதத்தில் பார்க்கும்போது ராஜாக்கள் எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு அட்வைஸ் கவுன்சில் ஒன்று வச்சுருப்பாங்க, ஒரு கமிட்டி இருப்பாங்க. அது யாருன்னா அந்த முதியவர்கள், அனுபவம் பெற்றவங்க இருப்பாங்க. அவங்களோட வேலை வந்து செய்கை கிடையாது, ஆலோசனை மாத்திரம் என்ன பண்ணுவாங்க, அவங்க கொடுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை கொடுத்த ஆலோசனையின்படி மாத்திரம் என்ன பண்ணுவாங்க, செய்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் கர்த்தர் அப்படி கிடையாது. வெறும் ஆலோசனை மாத்திரம் கொடுத்துட்டு அவர் செய்கைகளை உதவாத தேவன் அவர் கிடையாது. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நமக்கு ஆலோசனையும் கொடுப்பாரு, அந்த ஆலோசனையின்படி நடக்க அந்த செய்கைகளையும் அவர் மகத்துவமானவராக இருக்கிறார் நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொண்டால் நாம் எதை குறித்துமே கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கணும், கர்த்தரே நீர் எனக்கு ஆலோசனை கொடுப்பது மாத்திரம் அல்ல, அந்த ஆலோசனையில் படி நடக்க எனக்கு கிருபை கொடுங்கன்னு இந்த புதிய மாதத்தில் கேட்போம். ஏன்னா அவர் ஆலோசனை கொடுத்துட்டு அந்த ஆலோசனையின்படி செய்து முடிக்க கர்த்தர் அந்த கிருபையும் வல்லமையும் நமக்கு கொடுப்பார். God bless you.